அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 8/1/2025 மார்கழி மாதத்தின் 24ஆம் நாள் புதன்கிழமை நவமி திதி. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் இந்த நாளுக்குரிய திதிக்குரிய ஒருவரி மந்திரத்தையும் இந்த நாளுக்குரிய இந்த வாராகி தேவியின் ஒருவரி மந்திரத்தையும் சொல்லி உங்கள் செயலை தொடங்கினால் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். திதிக்குரிய தெய்வமாக ஸ்ரீ ராமபிரான் கருதப்படுகிறார். ராமருக்குரிய ஓம் ஸ்ரீ ராமபத்ராய நமக எனும் மந்திரத்தை 48 முறையும், புதன்கிழமையும் நவமி திதியும் கூடி வரக்கூடிய நாளில் ஓம் I'm cream சுயம்பு வாராகியே நமக எனும் வாராகி மந்திரத்தை 48 முறையும் நீங்கள் சொல்லும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய இந்த நாளில் உங்களால் முடிந்தளவு ஆதரவற்றவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ 3 பேருக்கோ வாங்கி கொடுக்கும்போது அந்த மந்திரத்தின் சக்தி உங்களுக்கு அதீத பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நமது சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் புதிய யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். தன்னம்பிக்கை தரும் வரிகளையும் ஆறுதல் தரக்கூடிய முக்கியமான விஷயங்களையும் அந்த சேனலில் பதிவு செய்ய இருக்கிறேன். அந்த சேனலோட லிங்க் இந்த சேனலுக்கு கீழே, அதாவது இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றியமையாத ஒரு தேவை ஆறுதலான வார்த்தைகள். அதில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் மனதுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. அன்றன்றைக்குரிய தெய்வத்தை, அதாவது திரிக்குரிய தெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சிக்கல் என்பது, பிரச்சனை என்பது, கஷ்டம் என்பது நிச்சயமாக வரவே வராது. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.